إن الحمد لله نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. எல்லாம் உள்ள அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனின் மாபெரும் கிருபையினால் அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் எந்த வழிமுறையின் கீழ் இந்த ஜும்மாவை நிறைவேற்ற வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டார்களோ அதன் அடிப்படையில் நிறைவேற்றுவதற்காக வேண்டி இங்கே நாம் அமர்ந்திருக்கின்றோம். ரலியல்லாஹு அன்ஹு வரது அன்ஹு. அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹுவை பொருந்திக் கொண்டனர். அப்படிப்பட்ட திரு பொருத்தத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக எனது இந்த ஜும்மா உரையினை நான் ஆரம்பம் செய்கிறேன். எல்லாம் உள்ள அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் தான் படைத்த படைப்பினங்களில் சிறந்த படைப்பினமாக இந்த மனித சமுதாயத்தை குறிப்பிட்டு கூறுகின்றான். நான் படைத்த படைப்புகளிலே மிக சிறந்த படைப்பு எதுனா மனித படைப்பு தான். ஆனால் மனிதர்களாக இருக்கக்கூடிய நமக்கு எது சிறந்த படைப்பா படுது அப்படின்னா, வானத்தை பார்க்கிறோம், பூமியை பார்க்கிறோம், மலைகளை பார்க்கிறோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எப்படிப்பட்ட படைப்புகளை எல்லாம் படைச்சு வச்சிருக்கிறான். இதோட மனிதர்களை வந்து கம்பேர் பண்ணி பார்க்க முடியுமா? வானத்தினுடைய சக்தி என்ன, பூமியினுடைய சக்தி என்ன, மலைகளினுடைய சக்திகள் என்ன, அதனுடைய ஆற்றல்கள் என்ன, அதனுடைய வலிமைகள் என்ன? ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களை பத்தி சிறந்து பேசுறானே, நம்மளுடைய பார்வையில எப்படி இருக்கு? இதுவெல்லாம் பிரம்மாண்டமான படைப்பு, இதோட கம்பேரே பண்ண முடியாது மனிதனை. அப்படிப்பட்ட வலிமை மிக்க படைப்புகளை எல்லாம் அல்லாஹ் படைச்சிட்டு மனுஷனை போய் ஒரு சிறந்த படைப்புங்கிறானே அப்படின்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட சிறப்பு என்ன?
அல்லாஹ் எதை குறிப்பிட்டு பேசுறான் தெரியுமா? இதுவெல்லாம் நான் படைத்திருந்தாலும் அவைக்கெல்லாம் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் கிடையாது. ஆனா மனிதர்களாக இருக்கக்கூடிய நமக்கு இதையெல்லாம் பார்த்து இதையெல்லாம் படைத்த ஒரு சக்தி இருக்கிறான்னு சிந்திக்கக்கூடிய ஆற்றலை தந்திருக்கான் பாருங்க. இந்த பகுத்தறிவு தான் சிறந்த படைப்பு. இப்படிப்பட்ட சிறப்புக்குரிய இந்த மனிதர்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் எப்படி வெற்றி பெறணும்? ஆகரத்துல மட்டும் கிடையாது. நம்மளுடைய பார்வைகள் முழுக்க மறுமை மறுமை மறுமை. உலகத்தையே விட்டுறான் மனுஷன். உலகத்தை பத்தி அவனுக்கு கவலைப்படுறது இல்லை. உலகத்துல வெற்றி அடையணும்ன்ற நோக்கம் இல்லை. இந்த உலகத்தில் வெற்றி என்பது மறுமையினுடைய வெற்றி. உலகத்துல வெற்றினா அல்லாஹ்வை மறந்து மறுமையை மறந்து அல்லாஹ் சொல்லக்கூடிய அனைத்தையும் மறந்து ஓடுறது வெற்றி இல்லை. ஒம்மை யப்தஇ ஐரல் இஸ்லாம் தீனா ஃபலை யுக்பல மின்ஹு வஹுவ ஃபில் ஆகிரா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல எடுத்து காட்டான், நீ வெற்றி பெற வேண்டும் என்றால் அல்லாஹ்விற்கு நீங்கள் இணை கற்பிப்பீர்கள் என்றால், அல்லாஹுவை விட்டுவிட்டு வேறொரு கடவுளை நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்கள் என்றால், அல்லாஹ் வழங்கிய இந்த மார்க்கத்தை விட்டுவிட்டு மனிதர்களாக உருவாக்கக்கூடிய மதங்களை நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்றால் உங்களுடைய நல்லறங்கள் எல்லாம் மறுமை நாளில் நாசமாகிவிடும். அல்லாஹ் எங்க கொண்டு வந்து நிறுத்துறான்? நீ மார்க்கத்தை விட்டுட்டு, அல்லாஹ் கொடுத்த மார்க்கத்தை விட்டுட்டு வேறொரு மதத்தை தேர்ந்தெடுப்பனா, அல்லாஹ்வை விட்டுட்டு வேறொரு கடவுளை நீ தேர்ந்தெடுப்பனா, நல்லறங்கள் அல்லாஹ் எங்க கொண்டு வந்து நிறுத்துறான்? ஷைத்தானை வெல்லக்கூடியது நல்லறங்கள். நல்லறங்கள் சைத்தானை பீட் பண்ணி வர்றது தானே. ஒரு நன்மையை செய்யறோம் அப்படின்னா லேசுல செஞ்சிட முடியுமா? அல்லாஹ்வுடைய பள்ளிக்காக வேண்டி, அல்லாஹ் சொல்லக்கூடிய நன்மைக்காக வேண்டி உங்களுடைய பொருளாதாரங்களை கொடுங்க அப்படின்னா கொடுத்துருவோமா? எடுத்து என்கிட்ட இவ்வளவு இருக்கு, சரிபாதி எடுத்து கொடுத்துறேன்னு கொடுத்துட முடியுமா? நல்லறங்கள் சைத்தானை தொலைக்கக்கூடியது. அந்த நல்லறங்கள் எல்லாம் மறுமை நாளில் நாசமாகிவிடும். அல்லாஹ் எங்க கொண்டு வந்து நிறுத்துறான்? நன்மை, நன்மையான காரியங்கள், தர்மம் செய்யறது சிறந்த ஒரு பண்பு. இன்னைக்கு மனிதர்களிடத்துல இல்லாத பண்பு. வழக்கரம் கொடுக்கக்கூடியது, இடக்கரக்கு தெரியாம செய்யற தர்மங்கள்ன்றது ரொம்ப லேசான காரியம் இல்ல. மனுஷன் உயிரை விட விட்டுருவான், எதை விட மாட்டான்? பணத்தை விட மாட்டான். தாய் தகப்பனை பாத்துக்கிறது இன்னைக்கு இருக்கா? மனிதர்களுக்கு உண்டான பண்பு தானே இது. டைனாசர் அழிஞ்சு போன மாதிரி அழிஞ்சு போன ஒரு பண்பு என்னது? தாய் தகப்பனை பாத்துக்கிறது. தாய் தகப்பனை பாத்துக்கிறது கடமை. இந்த கடமை இன்னைக்கு மனிதர்கள்ட்ட இல்லாம எடுபட்டு போச்சு இல்ல. இப்படி ஒரு பிள்ளை இருக்கிறான், எப்படி இருக்கும்? சிறந்த பிள்ளையாச்சே. மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொள் எனும் சொல். படிச்சுட்டு தான் வந்திருக்கிறான். ஒரு பிள்ளை தாய் தகப்பனுக்கு செய்யற மிகப்பெரிய உதவி என்னன்னா, எங்கடா உன் பிள்ளை எப்படா பெத்த, என்ன தவம் செஞ்ச, இப்படிப்பட்ட பிள்ளைய நீ பெறறதுக்கு அப்படி உங்களை உப உபகரிக்கிறானே, உங்களை உங்களை பாத்துக்கிறானே அப்படின்னு சொல்லுறது சிறந்த பண்பு.
இன்னைக்கு மக்கள்கிட்ட இல்லாத பண்பு, மனைவிக்கு நேசமா நடந்துக்கிறது, கணவனிடத்துல ஒழுக்கமா இருக்கிறது, வியாபாரங்கள்ல கலப்படம் இல்லாம, திருட்டு இல்லாம, மோசடி இல்லாம செய்யறது எல்லாமே நட்பண்புகள். எல்லா நட்பண்புகளும் நாசமாகிடும். எப்போ? இந்த இஸ்லாம்ன்ற கேடர்ல நீ இல்லை என்றால். ஒருபடி மேல போய் அல்லாஹ் குர்ஆன்ல புரிய வைக்கிறான். வவஜதக லால்லன் ஃபஹதா, நபியே நீங்கள் வழி அறியாதவர்களாக இருந்தீர்கள், உங்களுக்கு நாம் நேர்வழி காட்டினோம். இதை விட ஒரு உதாரணம் சொல்ல தேவையில்லை. இந்த குர்ஆன் வசனம் இறங்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் ஃபார்ட்டி பிளஸ், நாற்பதுக்கு மேல, சின்ன இளைஞர் இல்ல, குழந்தை இல்ல. அல்லாஹ் இந்த பாடத்தை எடுக்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் நாற்பதுக்கு மேல இந்த வசனம் இறங்குது. அல்லாஹ் என்ன சொல்றான்? நபியே நீங்கள் வழி அறியாதவர்களாக இருந்தீர்கள், உங்களுக்கு நாம் நேர் வழி காட்டினோம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதருக்கு கிடைத்த பட்ட பெயர்கள் என்ன தெரியுமா? இந்த நாற்பது வயசுல இந்த குர்ஆன் வசனம் இறங்கும் போது அல்லாஹ்வுடைய தூதருக்கு அந்த சமுதாயம் கொடுத்த பட்ட பெயர். நம்ம காலத்துல பட்ட பெயர் கொடுத்தாலே கெட்ட பெயர் தானே கொடுப்பான். ஒரு பட்ட பெயர் வைக்கிறான், என்ன வைப்பான்? அவன்கிட்ட இருக்கிற குறைய தானே வைப்பான். நொண்டிகால, குருடன், குண்டன், ஒல்லியா இருக்கிறான், கருப்பா இருக்கிறான், இப்படித்தானே வைக்க முடியும். அல்லாஹ்வுடைய தூதருக்கு அந்த மக்கள் கொடுத்த பட்ட பெயர் என்ன தெரியுமா? ரசூலம் மின்னா. அந்த சமுதாயம் சொல்லுது, எங்களுக்கு அல்லாஹ் ஒரு இறை தூதரை அனுப்பினான். சும்மா வானத்துல இருந்து குதிச்சிடல, யாரோ ஒருத்தர்னு எங்களுக்கு தெரியாதுன்னு இல்லை, இவர் யாரு திடீர்னு வந்தாரு, இவர் பண்பாடு என்ன, நாகரிகம் என்ன, இவர் கேரக்டர் என்னன்னே தெரியாது, திடீர்னு வந்தாரு அல்லாஹ்ங்கிறாரு, நான் தான் தூதருங்கிறாரு எல்லாம் இல்ல. எங்களோடு வாழ்ந்த மனிதர், எங்கள் ஊரை சார்ந்தவர், எங்களை சார்ந்த ஒரு இறை தூதரை அல்லாஹ் அனுப்பினான். நாவிஸ் நசபஹு, அவருடைய சுயமரியாதை எங்களுக்கு தெரியும். வசித்கஹு சித்தீக், பேர் வாங்க முடியுமா இன்னைக்கு? சித்திக்ன்ற ஒரு பட்டம் கிடைக்குமாங்க நமக்கு? நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் வாழ்றோம், இவர் உண்மையாளர் அப்படின்னு இன்னைக்கு சமுதாயம் நமக்கு பேர் தருமா? வாங்க முடியுமா? எவ்வளவு கஷ்டம். அல்லாஹ்வுடைய தூதருக்கு அந்த மக்கள் கொடுத்தது சித்திக், அமானத்தஹு, அமானிதத்தை பாதுகாக்கக்கூடியவர். அமானிதம் சித்திக்ன்னு கூட வாங்கிடலாம், அமானிதத்தை வாங்க முடியாது. ஒரு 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 அனாதை குழந்தை நமக்கு கிடைக்குது, சின்ன பிள்ளையா மைனரா இருக்கு, பல சொத்துக்கள் இருக்கு, நம்ம கிட்ட அல்லாஹ் தரான் பொறுப்பை. இந்த பிள்ளை மேஜர் ஆனதுக்கு அப்புறம் இந்த சொத்துக்களை முழுமையா கொண்டு போய் அந்த அனாதை கிட்ட சேர்த்துருவோமா? சேர்த்துருவானா மனுஷன்? இன்னைக்கு எவ்வளவு மோசடிகள் நடக்கும். அமானிதம் என்பது லேஸ் இல்ல. சுப்ஹானல்லாஹ், யாருக்கும் தெரியாததை பாதுகாக்கிறது, அல்லாஹ்வுக்கு மட்டுமே தெரிந்தது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு அந்த மக்கள் கொடுத்த பட்டம் என்ன? அமானத்தஹு, அமானிதத்தை பாதுகாக்கக்கூடியவர். கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லக்கூடிய முதல் செய்தி என்ன? வஹி வந்து இறங்குது ஹீரா குகையில. அல்லாஹ்வுடைய தூதர் பதறிட்டு ஓடுறாங்க, மனைவியை பாக்குறதுக்கு பயப்படுறாங்க. கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா என்ன சொன்னாங்க? முகம்மதே, நீங்க ஏன் பயப்படுறீங்க? எத்தனை பேர் வந்தாலும் நீங்க அடிச்சிருவீங்களே, நீங்க எப்படிப்பட்ட வீரர் அப்படின்னு பேசுனாங்களா? நீங்க உறவுகளை பேணலையா, பண்புகளை பாருங்க.
நீங்க உறவுகளை பேணக்கூடியவரா இல்லையா? பிறருக்காக வேண்டி நீங்க உழைக்கலையா? நாம குடும்பத்துக்கு உழைக்கிறதே கஷ்டமா இருக்கு. எப்படி குடும்பத்துக்கு உழைக்கிறதே கஷ்டப்பட்டு தூக்கி அல்லாஹ் மேல போட்டுட்டு ஓடிடுறான். நாற்பது நாள், ஐம்பது நாள், நூறு நாள். குடும்பத்துக்கு உழைக்கிறது கஷ்டம். யாரா பாப்பா குடும்பத்தை? அது அல்லாஹ் பார்த்துப்பான். இவன் சட்டியெல்லாம் தூக்கிட்டு போறான். வரலாறுகள் அப்படி இருக்கு. நீங்க பிறருக்காக வேண்டி உழைக்கலையா? இந்த பண்புகள் உள்ளவர் அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹ் என்ன சொன்னா, நற்பண்புகள் தானே எல்லாமே, கெட்டது இல்லையே. ஒபஜதக்கல்லாஹ் ஃபஹதா, நபியே நீங்கள் வழி அறியாதவர்களாக இருந்தீர்கள், உங்களுக்கு நாம் தான் நேர் வழி காட்டினோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த இஸ்லாமிய மார்க்கம் தான் உங்களுக்கு மறுமையில் வெற்றி. அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்கும் இஸ்லாம தீனா. இது உங்களுடைய வாழ்க்கை நெறிங்கிறான் அல்லாஹ். நாம இந்த மார்க்கத்தை எப்படி பாக்குறோம்னா கடுமையா பாக்குறோம். இது ஒரு கஷ்டம், பாரம். படிக்கணும், குர்ஆனை படிக்கணும், மனனம் பண்ணணும், தொழணும், இபாதத்து செய்யணும், துவாக்களை அரபு மொழியில கேட்கணும், இதுல ஓதுனா தான் நன்மைன்னு நமக்கு நாமே பாரமாக்கிக்கிறோம். இந்த மார்க்கம் பாரமே கிடையாது. உங்க வாழ்க்கை நெறிங்கிறான். உனக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்குதோ அதை நீ வாழ்ந்துரு, அதுதான் வெற்றி. இதை விளங்காத கூட்டமா இருக்கிறதுனாலதான் இந்த மார்க்கத்தை நோக்கி ஓடுறோம், பயப்படுறோம், முடியலங்கிறோம். இந்த கடமையெல்லாம் எங்களால நிறைவேற்ற முடியல. ஒரு விஷயம் போதுங்க மறுமையில அல்லாஹ் இடத்துல வெற்றி பெறறதுக்கு. இது சரியான முறையில நாம தெரிஞ்சுக்கணும். இந்த நூற்றாண்டுல, இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டுல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். ஏன் பேசுறான்? என்னைக்காவது சிந்திச்சோமா? எந்த உலகத்துல இன்னைக்கு நாம இருக்கிறோம் தெரியுமா? சேட்டிலைட் விட்டுறான், ஒரு ஏழு நிமிஷத்துல போய் வானத்துல நின்னுருது. ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி இந்த வ- வ- வயநாட்டுல நடந்த இந்த பேரிடர், இந்த பேரிடர்களை எல்லாம் தடுக்கணும்னு ரஷ்யால ஒரு சேட்டலைட் விட்டான். மனுஷனை பாதுகாக்கிறது, தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு, பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு மனுஷன் எந்த அளவுக்கு போறான் அந்த அளவுக்கு வேலை செய்யறான். நாம முட்டாள்களா இருக்கிறோம், மூளையை பயன்படுத்தாம சும்மா ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு ஏதோ ஒண்ணு கடத்திக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறோம். உலகம் அப்படி இயங்கிக்கிட்டு இல்ல. இந்த மனிதனை சம்ப ச- காப்பாத்தணுங்கிறதுக்காக வேண்டி அந்த அந்த சேட்டலைட் என்ன செய்யணுமா, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குமா, எங்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகள் பேரிடர்கள் ஏற்பட போகுதோ அங்க அலர்ட் மெசேஜ், உஷாரா இரு, இங்க இப்படிப்பட்ட ஒரு பாதிப்பு ஏற்பட போகுது, அலர்ட்டா இருங்க. எந்த அளவுக்கு மூளை. இந்த காலத்துல அல்லாஹ் என்ன பேசுறான்? இப்ராஹிம் நபி பத்தி பேசுறான். என்ன பேசுறான்? எதுக்கு பேசணும்? இப்ராஹிம் நபி கிட்ட என்ன இருக்கு? கற்கால மனிதர், ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்தவர். இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன் கானித்த லில்லாஹி ஹனீஃபன் வலம் யகு மினல் முஷ்ரிகின் சாக்கிரல் லிஅன்உம். ஐந்து பண்புகள் குறித்து அல்லாஹ் பேசுறான் குர்ஆன்ல. இப்ராஹிம் நபி பத்தி நிறைய பேசுறான் அல்லாஹ், பக்கம் பக்கமா பேசுறான். எங்க வரலாறுகள் எடுத்தாலும் இப்ராஹிம் நபி. இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டுல இந்த நபியை பத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? சும்மா அல்லாஹ் பேசல. மூளையை நீ என்னத்தான் பயன்படுத்தினாலும் இது மாதிரி நீ வாழ முடியாது. இந்த வாழ்க்கை தான் மறுமையில் வெற்றிங்க அல்லாஹ். மறுமையினுடைய சிந்தனை முதல்ல நம்மகிட்ட இருக்கானா? இல்ல, ஜீரோ.
நாம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்? உனக்கு ஒரு நிரந்தரமான தொழில்பா, நிரந்தரமான வியாபாரம், ஒரு மூணு வருஷம் நீ கடுமையா கஷ்டப்பட்டனா உனக்கு மாசம் மாசம் அஞ்சு லட்சம் ரூபாய் ஊதியம், பெர்மனன்ட் லைஃப்ங்கிறான். என்ன உழைப்பு போடுவோம்? மூளையை கொஞ்சம் தூண்டி பாருங்களேன். மனுஷன் தானே நாம எல்லாம். அஞ்சு லட்சமா மாசம் மாசமா பெர்மனன்ட் லைஃபா, வேலை நிரந்தர வேலையா? நம்ம வாப்பா அம்மா நம்மள தூங்க விடுவாங்களா? அடிச்சு எழுப்பி எப்படியாவது படிடா, மூணு வருஷம் கஷ்டப்பட்டுறா, நீ இருக்கிற காலம் எல்லாம் நல்லா இருப்ப. இதான பார்வை. பெர்மனண்டான வாழ்க்கையா இது? பத்து நாள் உயிரோட இருப்போம்னு சொல்லக்கூடிய அந்த சபையில உண்டா? பத்து நாள் நான் உயிரோட இருப்பேன்பா, பத்து நிமிஷம். ஆக டெம்பரவரி லைஃப் இது. நமக்கு நல்லா தெரியும், எந்த நேரத்திலும் மரணம் என்னை தழுவும். இந்த வாழ்க்கை என்பது டெம்பரவரி, பெர்மனண்டான வாழ்க்கை என்பது அது நிரந்தரம். அருது அஸ்ஸமாவாதி வல் அர்து, அந்த சொர்க்கம் என்பது வானம் மற்றும் பூமியின் பரப்பளவு கொண்டதுங்கிற அல்லாஹ். என்ன நம்பிக்கை இருக்கு நமக்கு? நல்லா சிந்திச்சு பாருங்களேன். இந்த இப்ராஹிமின் மார்க்கத்தில் முட்டாள்களுக்கு வேலை இல்லைங்கிற அல்லாஹ். முட்டாள்கள் இப்ராஹிமின் மார்க்கத்தில் இருக்க மாட்டார்கள். முட்டாள் தானே நம்ம. பெர்மனண்டான வாழ்க்கைக்கு என்ன எஃபர்ட் போடுறோம் துன்யாவுல? ஒண்ணுமே இல்ல. செத்து போகக்கூடிய வாழ்க்கை டெம்பரவரி, எந்த நேரமும் போகும். எவ்வளவு எஃபர்ட் போடுறோம்? மூளையை சிந்திச்சு பாத்தீங்களா? நாம முட்டாளா அறிவாளியா? இந்த முட்டாள்கள் இந்த மார்க்கத்துல இருக்க முடியுமா, இருக்க முடியாதா? நாம முட்டாள்களா சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதுதான்டா நிரந்தர வாழ்க்கை தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இந்த துன்யாக்கு இடம் போடுறோம், நேரத்தை கொடுக்கிறோம். எதை மறந்து? அல்லாஹுவை மறந்து, மறுமையை மறந்து, அந்த ஆகரத்தினுடைய வாழ்க்கை மொத்தமா மறந்து. எங்கேயாவது அந்த மறுமைக்காக வேண்டி நம்ம தாய் தகப்பனோ நம்மளோ இதுக்கு எஃபர்ட் போடுறோமா? எதுக்கு அல்லாஹ் சொல்றான் இப்ராஹிம் நபியோட பாடம், இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன். இப்ராஹிம் ஒரு தனி மனிதர் சமுதாயமாக திகழ்ந்தார். சுப்ஹானல்லாஹ். ஒரு ஆளு, ஒரு இளைஞர், என்ன கட்ஸ் தெரியுமா? என்ன இருதயம் தெரியுமா? என்ன உறுதி தெரியுமா? அல்லாஹ் சொல்லி காட்டா. இந்த உறுதி உங்ககிட்ட வேணும். எத்தனையோ மக்களை, எத்தனையோ அடிப்படை உணவு மக்களை வச்சிருக்கக்கூடிய அமைப்பு இது. நம்மளால சாதிக்க முடியாது. ஒரு பெரும் கூட்டமா இருக்கிற நம்மளால சாதிக்க முடியாததை ஒரு தனி மனிதர், ஒரு இளைஞர் சாதித்தார் நல்லா சொல்லி காட்டுறான். ஏன் நமக்கு வரல தெரியுமா இந்த வெறி? இந்த மார்க்கத்தை பத்தின பற்று இல்ல. இந்த மார்க்கம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு விலகிட்டு வரணும். இதை தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல என்ன தெரிஞ்சுக்கணும் தெரியுமா? நம்ம அப்பம்பாட்ட வரலாறு தெரிஞ்சுக்கணும். நபிமார்கள் வரலாறு நிறைய கேட்டிருக்கிறோம். சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகளுடைய வரலாறுகள் கேட்டிருக்கோம். இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறோமே, இதுக்கு அஸ்திவாரம் போட்ட நம்ம தாய் தகப்பன் வரலாறு நம்ம படிச்சிருக்கிறோமா? எப்படா நாமெல்லாம் முஸ்லீம் கேட்டா என்ன சொல்லுவோம்? உலகம் ஃபுல்லா போனோம், கிதாபுகளை புரட்டணும், குரானை படிச்சோம், மற்ற வேதங்களை படிச்சோம், சிந்திச்சு பார்த்தோம், இதுதான் குரான் சிறந்தது, நீங்க வந்தோம்னு சொல்ற ஒரு ஆள் கை தூங்க பார்ப்போம்.
என் வாப்பா அம்மா முஸ்லிம், இவ்வளவுதான் அடிப்படை. எப்படா முஸ்லிம்? என் தாய் தகப்பன் முஸ்லிம். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அப்படி பிறக்க செஞ்சா அதுக்கு என்ன தவம் பண்ணும்? என் தாய் தகப்பன் முஸ்லீமுக்கு நான் பிறக்கணுங்கிறது தவமா? நான் செஞ்ச கஷ்டமா? நான் அதுக்கு வேண்டி உழைப்பு பண்ணனா? ஒண்ணுமே இல்லை, அல்லாஹ் படைச்சான். வேற ஒரு குடும்பத்துல பழக்க செஞ்சிருந்தா அப்படியே பின்னாடி போய் சிந்திச்சு பாருங்களேன். ஒரு ரெண்டு நாலு மூணு தலைமுறைக்கு முன்னாடி நம்ம அப்பன் பாட்ட யார்? முஸ்லிமா? பிறப்பால் முஸ்லிமா? எப்படி அவன் இந்த இஸ்லாத்தை தழுவுனா? சும்மா தழுவிட்டானா? இந்த மார்க்கம் கஷ்டமா? இன்னைக்கு நாம குர்ஆனை நம்ம மொழியில படிக்க முடியுங்க. உங்களுக்கு என்ன மொழியில வேணும்? இங்கிலீஷா, ஸ்பானிஷா, பிரெஞ்சா, தமிழா, மலையாளமா, ஆந்திரமா, என்ன வேணும்? அன்னைக்கு அல்லாஹ்வுடைய நற்பண்புகள் பேச தெரியாப்பா. அல்லாஹு அக்பர், மாலிக், அர் ரஹ்மான், அர் ரஹீம் நம்ம அப்பா பாட்டனுக்கு போய் பேச தெரியுமா? என்ன பேசினா? அல்லா சாமி. அவனுக்கு தெரிஞ்சது என்ன? ஐயப்ப சாமி, முருகன் சாமி, அல்லா சாமி, அவ்வளவுதான் அவனுக்கு தெரியும். அதை தாண்டி அவனுக்கு அல்லாஹ்னா யாருன்னு தெரியாது. குர்ஆனை படிச்சானா? குர்ஆனை வரைக்கும் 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 படிச்சு இதுதான்டா வேதம்னு சிந்திச்சு வந்தானா? என்னைக்காவது குர்ஆனை பார்த்து அழுதுருப்பானா? சிரிச்சிருப்பானா? சிந்திச்சிருப்பானா? இருந்துதா? குர்ஆன் இருந்ததுங்க. அதை பார்க்கக்கூடிய வழி அவங்க கிட்ட இல்லையே. நம்ம வாப்பா அம்மா குர்ஆனை படிக்காமலே செத்து போயிட்டாங்களே. அப்படி கிடைச்ச அந்த குர்ஆனை நாம எப்படி வச்சிருக்கிறோம்? சரி, அப்படித்தான் இன்னைக்கு நமக்கு இந்த குர்ஆன் கிடைச்சிருக்குது இல்ல. நான் வேற மதத்துல இருந்தா குதிச்சு தாவி வந்துருவேன் நினைக்கிறோமே, கொடுக்கப்பட்ட குர்ஆனை படிக்கிறதுக்கு காணுவேன். இந்த குர்ஆன்ல அல்லாஹ் தினந்தோறும் நம்ம கிட்ட பேசுறானே, எங்கெங்கயோ தேவைகளுக்காக வேண்டி ஓடுறோமே, எவன் எவன் காலைய போய் பிடிக்கிறோமே, அல்லாஹ் பேசுறானே, என்னைக்காவது குர்ஆனை படிக்கிறோமா? உனக்கு தீர்வு இங்க இருக்கலாங்கிறான். இந்த குர்ஆனை புரட்டுறதே இல்லை. அன்னைக்கு கஷ்டப்பட்ட மக்கள் வாழ்க்கை நெறிந்தான் அல்லாஹ் குர்ஆனை முழுசா படிச்சுட்டு நம்ம அப்பன் பாட்ட உள்ள நுழையல. ஃபுல்லா அப்படி சட்டங்களை எல்லாம் கரைச்சு குடிச்சிட்டு மது அபு இதெல்லாம் இல்ல இதான்டா ஏகத்துவம்னு வரல. அவன் என்ன தெரியுமா பார்த்தா, அவன் பட்ட கஷ்டத்துக்கு தீர்வு இந்த திருமறை குர்ஆன்ல இருந்துச்சு. அவ்வளவுதான். சகோதரத்துவம் இருந்தது. என்னடா மார்க்கம் இது? இங்கெல்லாம் அடி, தலையில பிறந்தவன், கழுத்துல பிறந்தவன், தொப்புள்ள பிறந்தவன், காலில பிறந்தவன் மிதிச்சுக்கிட்டு இருக்கிறான். இது என்ன மார்க்கம்? அழகிய மார்க்கமா இருக்க, எல்லாம் ஒரே மாதிரி இருக்காங்களே, ஒரே மாதிரி கடவுளை வணங்குறாங்களே, இங்க ஏற்ற தாழ்வுகள் இல்லையேன்னு உள்ள வந்தான். கரெக்டா? பொய்யா? உண்மையா? பெண்களுக்கு உரிமைகள். அன்னைக்கெல்லாம் தாழ்த்தப்பட்ட பெண்கள் மேலாடை உடுக்க கூடாது, உடன்கட்டை ஏறணும். புருஷன் செத்துட்டானா உடனே அவளையும் தூக்கி நெருப்புல போட்டு சாவடி. எத்தனை கஷ்டங்கள் அந்த மனித சமுதாயத்துல நம்ம அப்பம் பாட்டப்பட்டது. பார்த்தா என்ன மார்க்கம்டா இது, என்ன அழகு, எவ்வளவு சேஃப்டி, எவ்வளவு செக்யூரிட்டி, எத்தனை அழகான மார்க்கமா இருக்கு, பெண்களுக்கு எவ்வளவு உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்குன்னு பார்த்து வந்தான். குர்ஆன் எல்லாம் படிச்சுட்டு வரல, உள்ள நபிமார்களுடைய வரலாறுகளை எல்லாம் படிச்சுட்டு ஆலிம்கள்ட்ட ஃபத்வா கேட்டுட்டு எல்லாம் வரல. இவ்வளவுதான் பார்த்தான். இந்த மார்க்கம் அழைச்சிச்சு உள்ள போயிட்டான். அப்படி வாழ்ந்தார்கள் அன்னைக்கு.
சரி, வந்துட்டானா மார்க்கத்துக்குள்ள, ரொம்ப லேசா அடைஞ்சிட்டானா? இன்னைக்கு இன்னும் தாழ்த்தப்பட்டவன் இருக்கிறான்ல, இன்னைக்கு இன்னும் தாழ்த்தப்பட்ட குடும்பங்கள் இருக்குல்ல நமக்கு, நம்ம வாழக்கூடிய இந்த காலத்திலே. இவனெல்லாம் அன்னைக்கு நம்ம அப்பம் பட்ட கஷ்டத்தை படாம பயந்து ஓடணும். நம்ம தாய் தகப்பன் அந்த மார்க்கத்தை ஏத்துக்கிட்டு பட்டான கஷ்டம். அவன் கொடுத்த விலை என்ன தெரியுமா? உயிர். சுப்ஹானல்லாஹ், அடி இருந்ததெல்லாம் பறிச்சான். ஏன்னா நேத்து வரைக்கும் முருகன், இன்னைக்கு இப்ராஹிம்னா சரிசமமா வந்து உட்கார்ந்துருக்கா. இருந்ததையும் முடுங்கினா, இருந்த சுடுகாடும் இல்ல, இருந்த கல்வியும் இல்ல, இருந்த திருமணமும் இல்ல, இருந்த வீடும் இல்ல, ஒண்ணும் இல்ல. அடிடா உதடா கொல்லுடான்னா. நம்ம தாய் தகப்பெல்லாம் கொஞ்சமாவது அந்த ஈமான புடிச்சு எப்படியா இஸ்லாத்துக்கு வந்துட்டான். ஏன் என் புள்ள எப்படியாவது நல்லா ஆயிடும்ல, ஒரு ஜெனரேஷன் ரெண்டு ஜெனரேஷன் தாண்டி போனா என் புள்ள சமுதாயத்துல தலை நிமிர்ந்து நிப்பான். அல்லாஹ் கொண்டு வந்தானா? இன்னைக்கு முஸ்லீம்களுக்கு எங்கேயும் அடி விழுதா? இன்னைக்கு நாமெல்லாம் வந்திருக்கோம். எங்க இருந்துங்க வந்தோம்? வானத்துல இருந்து குதிச்சோமா? இப்படித்தானே வந்தோம். அவன் நினைச்சானே என் புள்ள நல்லா இருக்கும், என் சந்ததி நல்லா இருக்கும், இருக்கிறோமா? அவன் கொடுத்தான உயிர், அந்த உயிருக்கு இன்னைக்கு பரிசு கிடைச்சிருக்குதா? கண்ணியம் இழந்து போயிருக்கிறோமா? எங்க போனா முஸ்லீம் நான் திட்டுவானா, அடிப்பானா, ஒதுக்குவானா, உனக்கு இடம் இல்லைங்குவானா? ஒண்ணும் இல்ல. இந்த ராஜ வாழ்க்கை. சுப்ஹானல்லாஹ். இது கொடுத்த விலை என்ன? உயிர். என்னத்தை கத்துக்கிட்டு கொடுத்தா? ஒன்னத்தையுமே கத்துக்கல. என் புள்ள நல்லா இருப்பான், இவ்வளவுதான். அந்த கஷ்டத்தை படாம அன்னைக்கு நின்னா பாருங்க, அவன் இன்னைக்கும் தாழ்த்தப்பட்டவனாத்தான் நம்ம கூட நிக்கிறான். உண்மைதானே? பொய் இல்ல. இன்னைக்கும் நம்ம அப்பம் பட்ட கஷ்டத்தை எப்பா இதெல்லாம் வேணாம்ப்பா, நான் ஏன் இப்படி கஷ்டப்படணும்னு நினைச்சான் பார், அவன் புள்ள இன்னைக்கும் தாழ்த்தப்பட்டவன் தான். சுப்ஹானல்லாஹ். என்ன மார்க்கம்? இந்த மார்க்கத்தை கத்துக்கிட்டு இதுக்கு என்ன உழைப்பு கொடுக்குறோம்? இப்ராஹிம் நபியினுடைய வரலாறு எல்லாம் ஏன் பேசுறான்னு புரியுதா? சந்ததி நல்லா இருக்குன்னு நினைச்சாரு. ஒரு மனிதர் நெருப்பு குண்டத்துல தூக்கி போடுறா, எல்லா சிலைகளையும் உடைச்சிட்டு அப்படி கட்ஸா நின்னாரு. நின்னு போட்டு நெருப்பு குண்டத்துல தூக்கி வீசுன ஒண்ணு, ஐயோ என்ன தூக்கி வீசிட்டீங்கன்னா இந்த சமுதாயத்துக்கு யாருப்பா நேர்வழி காட்டுவா, நாளை இறை தூதரு, நான் செத்து போயிட்டேன்னா அந்த சமுதாயமே பரண்டு போயிருமேன்னு பயந்தாரா? ஹஸ்பன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் இதற்கு போதுமானவன். இன்னைக்கு நம்ம மக்கள் எல்லாம் இருக்கிறானே, பெரியவங்க எல்லாம், ஐயோ நான் பேசலன்னா இந்த சமுதாயத்தை யாருப்பா காப்பாத்துவா, நான் தானே ஃபத்வா கொடுக்கணும், நான் தானே இந்த மக்களை நேர்வழி காட்டணும்னு நம்ம ஆளுங்க. இன்னைக்கு இறை தூதர்கள் எல்லாம் லேசா துச்சமா தூக்கி போட்டு போனாங்க. இதுக்கு பொறுப்பு அவன்டா, நான் இல்ல. நான் இல்லைன்னா வேற ஒரு நபி அல்லாஹ் கொண்டு வருவான், அல்லாஹ் திருத்தி கொண்டு போயிட்டு இருப்பான். என் வேலை என்ன? நன்மை ஏதாவது தீமையை தடுக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட உண்மையை சரியான முறையில் தெரிந்து வாழக்கூடிய மக்களாக ஆக்க வேண்டும் என்று கூறி என இந்த முதல் உரையினை நிறைவு செய்கிறேன்.
எல்லாம் அல்லாஹ் நல்ல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல பேசக்கூடிய செய்திகள் எல்லாம் சும்மா ஏதோ ஒரு தேவைக்கு பேசிட்டு போனோமே இல்லாம, குர்ஆனை படிச்சா ஏதோ நன்மை, அரபுல படிச்சுட்டு போனோம்னா பத்து நன்மை முப்பது நன்மை, நன்மைக்கு இல்ல குர்ஆன், பாயிண்ட்ஸ் எடுக்கிறது இல்ல குர்ஆன், வாழணுங்கிறான். குர்ஆன்ல அத்தியாவசியமான விஷயங்கள் அல்லாஹ் பேசவே மாட்டான். குர்ஆன்ல இது வேஸ்ட், அல்லாஹ் எதுக்கு இதை பேசுறான் அப்படின்னு சொல்ற ஒண்ணுமே இருக்காது. கான உம்மத்தன் காணித்த லில்லாஹி, ரெண்டாவது பண்பு. இப்ராஹிம் நபியினுடைய பண்புகள் பேசுனா நேரம் பத்தாது, உலகத்தோடு ஒப்பிட்டு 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 பேசிக்கிட்டே போலாம், அவ்வளவு செய்திகள் உண்டு. காணித்த லில்லாஹி, கட்டுப்பட்டார். ஏன் தெரியுமா இப்ராஹிம் நபி அல்லாஹ் வந்து உற்ற நண்பனாக்குனா, ஒத்தப மில்லத்த இப்ராஹிம ஹனீஃபா ஒத்த ஹதல்லாஹு இப்ராஹிம ஹலீலா. படைத்த படைப்பினத்துல இருந்து ஒரு மனிதனை அல்லாஹ் உற்ற நண்பராக்கினான்னா அந்த மனிதர் என்ன செஞ்சாருன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? என்ன செஞ்சிருப்பாரு இவர், என்ன சாதிச்சாரு? எத்தனையோ சாதனைகளை பிள்ளைக்கு சொல்லி கொடுக்குறோம்ல, இப்படி படிச்சிடுறா, அப்படி படிச்சிடுறா, நீ டாக்டர் ஆயிடுவே, நீ இன்ஜினியர் ஆயிடுவே, நீ வக்கீல் ஆயிடுவே, நீ பெரிய அதிகாரி ஆயிடுவே, பெரிய பெரிய பணத்தை சம்பாதிப்பேன்னு பிள்ளைக்கு சொல்லி தரோமே. இந்த இப்ராஹிம் நபி என்ன செஞ்சாரு, என்ன செஞ்சிருந்தா அல்லாஹ் உற்ற நண்பனாக்கி இருப்பான்னு என்னைக்காவது படிச்சிருக்கிறோமா? படிச்சதே கிடையாது. தேவையில்லை நமக்கு. ஏன்? நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இல்லாத சமுதாயம் கட்டுப்பட்டாருங்கிற அல்லாஹ். இது காலலகு ரப்புஹு அஸ்லிம் கால அஸ்லம் துலி ரப்பில் ஆலமீன். அகிலத்தின் இறைவனுக்கு கட்டுப்படுன்னு சொன்ன அகிலத்தின் இறைவனுக்கு கட்டுப்பட்டேன் என்றார். கட்டுப்படுதுன்னா நாம படுற கட்டுப்படுதல் இல்லை, சும்மா லேசுல கட்டுப்படுறது இல்லை. இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் அவருக்கு கொடுத்த அருள் என்னன்னு பேசுறான் தெரியுமா குர்ஆன்ல? இப்ராஹிம் நபிக்கு நான் கொடுத்த அருள், நம்மளுடைய அருள்ல என்ன பேசுவோம்? ஒரு நல்ல பெரிய வீடு, ஒரு நல்ல லக்ஸரியான காரு, ஒரு நல்ல ஜாப், நல்ல குடும்பம், இதான் அருள். அல்லாஹ்வுடைய நியாமத்துனா இதைத்தான் பார்ப்போம். ரேஷன் கடை சோறு அருள் உண்ணுவோமா? ஏதோ குடிசை வீடு அருள்னு சொல்லுவோமா? நோயற்ற வாழ்க்கை அருள்னு பேசுவோமா? இதெல்லாம் நியாமத்தே கிடையாது நம்ம வாழ்க்கையில. நமக்கெல்லாம் மேல இருக்கிறதா நியாமத். இன்ன ஹாதா லஹுவல் பலாவுல் முபீன். நபி இப்ராஹிமுக்கு அவருக்கு கொடுக்கப்பட்ட சோதனைகள் தான் அருள். சுப்ஹானல்லாஹ், தெளிவான சோதனைகள். அவருக்கு சோதனையை நான் இறக்கிக்கிட்டே இருந்தேங்கிறான். இதுதான் அவருக்கு நான் கொடுக்கப்பட்ட அருள். அந்த அருளில் வெற்றி பெற்றதனால தான் அவரை நான் உற்ற நண்பனாக்கினேன். உலகத்துல மூளையை பயன்படுத்தினவன் மூளையை பயன்படுத்தினான் பாத்தீங்களா? இன்னைக்கு லக்ஸரியான ஒரு வாழ்க்கை வாழ்றோம். இங்க உட்கார்ந்துகிட்டு அமெரிக்கால வியாபாரம் பண்ண முடியும்.
அப்படிதானே? எல்லாமே உலகத்துல செய்ய முடியும், வானத்துக்கு பயண முடியும், எதையும் சாதிச்சிட முடியும். மனுஷன் கையில வச்சிருக்கிறான் எல்லாத்தையுமே. அப்படிப்பட்ட மூளை, இந்த மூளை அதிகமா பயன்பட்டதனுடைய அளவு என்னன்னா நாலு சதவீதங்கிறோம். ஃபோர் பர்சன்ட் தான் இந்த மூளை அதிகமா பயன்படுத்துறது. யாரு? ஐசக் நியூட்டன், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், இந்த மாதிரியான விஞ்ஞானிகள், அறிவாளிகள் மூளையை பயன்படுத்தி இன்னைக்கு துன்யா இப்படி கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறான். இந்த நாலு சதவீதத்தினுடைய வெளிப்பாடு பாத்தீங்களா எப்படி இருக்கு? சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய அருள். இப்படி எல்லாம் நீ மூளையை பயன்படுத்தினே, நீ தாண்டா என் நண்பன் நல்லா ஆக்கிட்டானா? எதை யோசிக்கணும்? இப்படி எல்லாம் நீ உருவாக்கி வச்சிருக்கிறியே, நான் கொடுத்த மூளையை சரியான முறையில பயன்படுத்தி எத்தனையோ முட்டாள்கள் இந்த உலகத்துல இருக்கும்போது நீ மட்டும் மூளையை பயன்படுத்தினே வா, நீ தான் என் நண்பன் நல்லா ஆக்குனானா? ஃபிரௌன் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், கொடுமையான ஆட்சியாளன். குர்ஆன்லயே அல்லாஹ் பேசுறான். அலெக்சாண்டரை பத்தி நல்லா தெரியும். எங்கெல்லாம் சூரியன் உதயமாகுதோ அங்கெல்லாம் என்னுடைய ஆட்சி இருக்கணும்னு நினைச்சான். உலகத்துல முக்காவாசி கிரவுண்ட தன்னுடைய ஆளுமையின் கீழே கொண்டு வந்தவன் அலெக்சாண்டர். அல்லாஹ் என்ன பண்ணா, நான் கொடுத்த சரியான பொறுப்பை நல்ல முறையில செஞ்சு ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சி மக்களை எல்லாம் உனக்கு கீழே கொண்டு வந்த நீ தாண்டா திறமையானவன், நீ தான் என்னுடைய நண்பன் நல்லா ஏத்துக்கிட்டானா? பணத்தை பயன்படுத்துறானுங்களே, கா காரூனை பற்றி எல்லாம் குர்ஆன்ல பேசுறான். இன்னைக்கு எலான் மஸ்க் எத்தனை பேரை வேணா வச்சுக்கங்க, பணத்தை நான் கொடுத்த செல்வத்தை சரியான முறையில பாதுகாத்து மக்களுக்கு சரியான முறையில செஞ்சு நீ அதை அடிமையாக்கி வச்சிருக்கிறடா, நீ தான் என்னுடைய நண்பன் நல்லா தேர்வு செஞ்சானா? என்ன தேர்வு செஞ்சான்? பணம், அதிகாரம், அறிவு எதுவுமே அல்லாஹ்வுக்கு தேவையில்லை. வமா அர்சல்னா மின் ரசூலின் இல்லா லியுதா பிஇத்னில்லாஹ். இந்த மக்கள் எல்லாருமே அல்லாஹ்விற்கு கட்டுப்பட வேண்டும் தான் அல்லாஹ் ஆசைப்படுறான். எதுக்கு சொன்னா, நான் எஜமானன், நீங்கள் அடிமைகள், எனக்கு மூளை, பணம், அதிகாரம் எதுவும் தேவையில்லை, நான் கட்டுப்படுன்னு சொன்னா நீ கட்டுப்படணும். இதுக்குத்தான் நண்பர். எதுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் விட்டு நண்பராக்குறான்? உலகமே சொல்லாத ஒண்ணு அவர் சொன்னாரு. நீ உலகத்தை கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறானே, இவன் என்ன பண்ணா? இயற்கை தான் சக்தின்னு தான். எப்படி இந்த ஹாக்கின்ஸ் இருக்கிறான் பாத்தீங்களா? இதுல போட்டு பாருங்க யூடியூப்ல, ஹாக்கின்ஸ் பத்தி பெரிய அறிவு, மூளை. அவன் இயற்கை தான் சக்தின்னு தான், இறைவன்லாம் ஒண்ணும் கிடையாதுன்ட்டான். எத்தனையோ விஞ்ஞானிகள், எத்தனையோ அதிகாரிகள், எப்படிப்பட்டவனும் உலகத்துல என்ன போயிட்டான், எதை கண்டுபிடிச்சாலும் கல்லு இறைவன் அவனுக்கு தெரியல. இந்த கல்லு இறைவனா இருக்குமா? கல்லு கிட்ட போய் வணங்குறான், மண்ணு கிட்ட போய் வணங்குறான், சமாதி கிட்ட போய் வணங்குறான், மனுஷன் கிட்ட போய் வணங்குறான், இயற்கை தான் சக்திங்கிறான், என்னென்னவோ சொல்றான். எதை எதையோ கண்டுபிடிச்ச மூளைக்கு தன் இறைவன் யாருன்னு கண்டுபிடிக்க தெரியல. அபதா பைனனா வ பைனகுமுல் அதாவத்து வல் பஅலா அபதன் ஹத்தா துஹ்மினு பில்லாஹி வஹதா. உலகமே சொல்லாத ஒன்றை இறை தூதர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உலகத்திற்கு எடுத்து காட்டினார். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை, நீங்கள் அல்லாஹுவை மட்டும்தான் வணங்க வேண்டும். இதனால தான் விட்ட நண்பர் வேற ஒண்ணு செஞ்சிடல.
நாம் என்ன செஞ்சிட்டு இருக்கோம்? எதை பத்தியுமே கண்டுக்காம சரியான மார்க்கத்துல உட்கார்ந்துகிட்டு இந்த மார்க்கத்தை பத்தின எந்த அறிவுமே இல்லாம வாழக்கூடிய நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு அருள் செய்யணும், செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். இன்னும் பேசணும்னா எத்தனையோ விஷயங்கள் பேசலாம், நேரம் இல்ல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன பேசுறோமோ என்ன கேட்டோமோ அது நம்மளுடைய அறிவுக்கு கொண்டு போய் சிந்திக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் குர்ஆன்ல சிந்திங்கன்னு தானே சொல்றான். சிந்திப்போமே, கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போமே, எதா கிடைக்கும். அது மாதிரி குர்ஆனை சிந்தித்து இம்மையிலும் மறுமையிலும் ரெண்டுலையுமே வெற்றி பெறக்கூடிய மக்களாக வல்ல இறைவன் உங்களையும் என்னை ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கூறி என இந்த உரையினை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.